தமிழை காட்டுமிராண்டி மொழி என கூறியதற்காகவா? அனைவரும் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறியதற்காகவா? திருக்குறளை அவர் விமர்சித்ததற்காகவா? கம்பராமாயணத்தையும் பெரிய புராணத்தையும் அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்ததற்காகவா? இல்லை கலைகளை மறுத்தளித்ததற்காகவா? இல்லை எழுத்து சீர்திருத்தத்தை அவர் ஏற்றுக்கொண்டதற்காகவா? இப்படி எத்தனையோ கேள்விகளை யார் பெரியார், ஏன் பெரியார், பெரியார் என்று நாம் கேட்டுக்கொண்டு செல்லலாம். ஆனால் பெரியார் ஏன், எதற்கு இதை செய்தார் என்று அனைவரும் புரிந்து கொண்டவர்களுக்கு பெரியார் பெரியார் தான். புரிந்து கொள்ளாதவர்களுக்கு பல பெயர்களை விட்டு சென்று பெரியாரையும் ஜாதி தலைவராக மாற்றிக்கொண்டுதான் சமூகத்தில் இருக்கிறார்கள். இன்று குலக்கல்வியை புதிய கல்விக் கொள்கை, அந்த கொள்கை, இந்த கொள்கை என பல கொள்கையை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெரியார் எப்பாடுபட்டாவது மக்கள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும், அனைத்து வசதிகளையும் பெற வேண்டும், தகப்பனின் தொழிலை தவிர்த்துவிட்டு, ஜாதியின் தொழிலை தவிர்த்துவிட்டு வேறொரு தொழிலை செய்ய வேண்டும், எந்த தலைமுறையினரும் ஜாதி தொழிலை செய்யக்கூடாது, அப்படி செய்யாமல் இருக்க வைப்பதுதான் நம் கடமை என்று கூறினாரே, அவர்தான் பெரியார். இன்று பெரியாரை பற்றி அனைத்து மாணவர்களும் பேசினீர்கள். ஆனால் பெரியாரின் வாக்குதான் இன்று வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை எவரும் மறுக்க முடியாது. பெரியார் கூறுகிறார், மக்களே, நீங்கள் என்ன செய்தாலும் என்ன சொன்னாலும் நான் உங்களுக்கான பகுத்தறிவை புகுத்திக் கொண்டேதான் இருப்பேன். ஏனென்றால் மருத்துவர் எப்படி நோய்க்கு ஊசி போடுகிறாரோ, அதுவும் இல்லை என்றால் தேவைப்பட்டால் அறுவை சிகிச்சை செய்கிறாரோ, அதே போல் சமூகத்தில் எங்கு ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறதோ, வன்கொடுமைகள் இருக்கிறதோ, அங்கெல்லாம் நான் பகுத்தறிவை விதைத்துக் கொண்டுதான் இருப்பேன் என்று கூறினாரே, அவர்தான் பெரியார். பெரியார் கூறுகிறார், நாடெங்கும் நான் பேசிக்கொண்டேதான் இருப்பேன், என் நாக்கில் தழும்பு ஏற்படும் வரை உங்களுக்காக பேசுவேன், என் கைகள் வலித்து கீழே தொங்கும் வரை உங்களுக்காக எழுதுவேன், என் கால்கள் துவண்டு நடக்கும் வரை பட்டி தொட்டியெல்லாம் பகுத்தறிவை புரிந்து கொண்டும் அதனை உங்களுக்கு பரப்பிக் கொண்டும் இருப்பேன் என்று கூறினார் என்றால் அவர்தான் பெரியார். இப்படி பெரியாரை பறைசாற்றும் விதமாக பெரியாரின் வாழ்க்கையில் பல புரட்சிகள் இருக்கிறது.
வின்னர் யாருன்னு சொல்லுவாங்க.
ஆனால் நான் மெய் சிலிர்த்தது, வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைக்கும் விந்தை மனிதர்களை எல்லாம் களைத்தெறிந்து பெண்களே உங்களுக்கான உரிமைகளை நீங்களே பெற்றுக் கொள்ளுங்கள்.
கிஃப்ட் முடிஞ்சோடனே முத்தமிழ் தான் கொடுப்பாங்க. வின்னர் யாரும் சொல்லுவாங்க. அவங்க யாருன்னு வந்துள்ளேன். 37 பேரும் பேசாததை பேச வேண்டும் என்று என்ன இருக்கிறது? எல்லோரும் பேசினார்கள். நான் எல்லோரும் பேசிய கருத்திலிருந்து பெரியார் எவ்விடத்திலெல்லாம் விடுபட்டார் என்பதை உங்களுக்கு நான் சொல்ல விளைகிறேன். பெரியார் மறைந்து 2023 50 ஆண்டுகள் ஆகிறது. ஒருவன் வாழும் போது அல்ல, மறைந்து பொன்விழா காணும் ஆண்டிலும் அவன் தலைப்பாக இருக்கிறான், இந்த இனத்திற்கு தலைவனாக இருக்கிறான் என்றால் பெரியாரினுடைய கருத்துக்களும் சிந்தனைகளும் எத்தனை பெரிய ஆழமிக்கவை. ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். எல்லோரும் கடவுள் மறுப்பை பற்றி பேசினார்கள். பெரியார் சொல்லி இருக்கிறாராம், கடவுளை எதிர்த்தார், கடவுளை வணங்குகிறவன் முட்டாள் என்று சொன்னார். எது எழுத சொன்னார்? தன்னுடைய புத்தகத்தில் எழுதினார், எனக்கு சிலை வைத்தால் அதற்கு கீழே எழுதுங்கள் என்று சொல்லி சொன்னார். ஏன்? தனக்கு முன்னால் வந்த போராளிகள் எல்லாம் கடவுளாக்கப்பட்டார்கள். புத்தர் கடவுளாக்கப்பட்டார். எல்லா அருட்செல்வர்களும் வந்தார்கள். பசிக்கு சோறிட்ட வள்ளல் பெருமான் மட்டும்தான் வரலாற்றில் நிலைத்து நின்றார். ஆனால் அவரை கூட தெய்வமாக மாற்றினார்கள். பாரதி சொன்னான், ஒரு பொருள் தருவது தெய்வம் என்றான். வள்ளலார் சொன்னார், பகுத்தறிவின் வழி தெய்வத்தை கண்டடையுங்கள் என்று சொன்னார். பெரியார் மட்டும்தான் சொன்னார், பகுத்தறிவே தெய்வம் என்று. அதனால் தான் அவர் பெரியார். நீங்கள் அறிவின் வழி தெய்வத்தை கண்டடைய வேண்டாம், அறிவை கண்டடையுங்கள், அதுதான் தெய்வம், அது போதும் என்று சொன்னார். இந்த சமூகத்தில் சிந்திக்கிற கடைசி மனிதன் வாழும் வரை தந்தை பெரியாரும் அவருடைய சிந்தனைகளும் வாழும். சுடும் வரை பூமி, சுற்றும் வரை நெருப்பு, போராடும் வரை அல்ல, சிந்திக்கும் வரைதான் மனிதன். வாழ்க்கை வாழ்கிறோம் என்பதே வலிக்கும் போதுதான் தெரியும் என்று ஒரு கவிதை சொல்வார்கள். அதுபோல பெரியார் தன்னுடைய இறுதி மேடையின் இறுதி நொடி வரை சிந்தித்து சிந்தித்து இந்த மக்களை எப்படியாவது சிந்திக்க வைத்துவிட மாட்டோமா என்று சொன்னார்.
அமைக்கிறார். பெரியாருடைய இயற்பெயர் ஈவே ராமசாமி. ஆனால் இந்த சமூகம் அவருக்கு இட்ட பெயர் தந்தை பெரியார். எதற்காக இந்த சமூகம் அவரை பெரியாராக சொல்கிறது? அப்படி என்ன பெரிய மாற்றங்களை அவர் இந்த சமூகத்தில் நிகழ்த்தினார் என்று சொன்னால், நான் இந்த பூமியில் பிறந்த பிறகு எனக்கு அறிவுப்பாலை ஊட்டி இந்த சமூகத்தை காண்பித்தது என்னுடைய தந்தை. எனக்கு பகுத்தறிவு பாலை ஊட்டி சமூக நீதியை காண்பித்தது தந்தை பெரியார். சமூக நீதியை சட்டத்தில் எழுதியது அம்பேத்கர். சாலையில் இறங்கி கண்முன்னே காண்பித்தவர் பெரியார். தன்னுடைய கடைசி காலத்திலும் மூத்திர சக்தியுடன் சுயமரியாதைக்காகவும் பகுத்தறிவிற்காகவும் சமூக நீதிக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் போராடிக் கொண்டே இருந்தார் பெரியார். அந்த காரணத்தினால்தான் ஈவே ராமசாமி என்பவர் பெரியாராக எந்த பெண்களுக்காக போராடினாரோ அதே பெண்களால் அழைக்கப்பட்டார். பெரியாருடைய கொள்கையால் என்ன பெரிய மாற்றம் இந்த சமூகத்தில் நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்னால், யாரை கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது என்று சொன்னீர்களோ அவர்கள் இன்று அர்ச்சகர்களாக மாறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் பெரியார். யாரை மேல் சட்டை அணியக்கூடாது என்று சொன்னீர்களோ அவர்கள் இன்று கோட்டு சூட்டு போட்டுக்கொண்டு மிடுக்காக நடக்கிறார்களே, அதற்கு காரணம் பெரியார். யாரை காலம் காலமாக கணவனை நம்பியே வாழ வேண்டும் என்று சொன்னீர்களோ அவர்கள் இன்று சொத்துரிமை பெற்றிருக்கிறார்களே, அதற்கு காரணம் பெரியார். யாரை சமையலறையிலே இருக்க வேண்டும் என்று சொன்னீர்களோ அவர்கள் இன்று சுதந்திரமாக வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணமும் பெரியார். இன்னும் பெரியாருடைய சாதனை எளிதாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கைரிக்ஷா ஓட்டிக் கொண்டிருந்தவனுடைய பேரன் இன்று சட்டக்கல்லூரி படித்துக் கொண்டு உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணமும் பெரியார். இன்றைக்கு ஏன் பெரியார் என்ற இந்த ஒரு பெயர் தேவைப்படுகிறது என்று சொன்னால், சிந்தித்து பாருங்கள் தோழர்களே, நாம் வாழக்கூடிய இந்த நாடு வாழ்வதற்கே தகுதியற்ற சுடுகாடா மாறிட்டு இருக்குன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. இஸ்லாமியர்களுடைய பாபர் மசூதியை இடிச்சுட்டு ராமர் கோயிலை கட்டுறாங்க. ஜெய் ஸ்ரீராம்ன்ற கோஷம் ஒட்டுமொத்த இந்தியாவும் எழுப்புது. அப்ப சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு மதவெறி இந்த நாட்டுல இருக்கணும். வேங்கை வயல்ல பொதுமக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரை மலத்தை கலக்குறாங்க. காரணம் சாதிய வன்ம மனநிலை. நாங்குநேரியில பள்ளி மாணவனை சக மாணவன் வெட்டுறான். காரணம் என்னன்னா அதே சாதிய மனநிலை. திருவண்ணாமலையில பட்டியலினத்தவர் கோயிலுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கன்ட்டு நேற்றுக்கு செய்தியில புதுசா ஒரு கோயிலை கட்டுறாங்களாம். அப்ப நினைச்சு பாருங்க, இந்த சமூகத்துல இன்னும் இந்த சனாதனம் எப்படி இருக்கு, இன்னும் இந்த பார்ப்பனியம் எப்படி இருக்கு, இன்னும் இந்த சாதிய வன்ம மனநிலை எப்படி இருக்கு, மதம் இந்த மக்களை எப்படி எல்லாம் பிரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த இடத்துல நம்ம நிச்சயமா பெரியாரை பத்தி பேச வேண்டியது இருக்கு. பெரியார வெறும் ஈவே ராமசாமின்னு சொல்லிட்டா மட்டும் அவர் சிறுமையாயிடுவாருன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. மூடர்களே, உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். பெரியாருடைய சிந்தனையை நீங்க எதிர்க்கிறீங்கன்னா ஆக்கப்பூர்வமான வழியில் எதிர்க்கணும். அவருடைய சிலையை உடைப்பதுதான் உங்களுடைய நோக்கமா இருக்கு. உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையை சொல்றேன். பெரியாருடைய சமூக நீதி கொள்கைக்கு எதிராக சாதி இருந்தா சாதியோட சங்க பிடிப்போம். மதம் சமூக நீதிக்கு எதிராக இருந்தால் மதத்தை மண்ணில் புதைப்போம். ஓட்டுக்காக அரசியல்வாதிகள் தூக்கி பிடித்தால் அவர்களை தூக்கி அடிப்போம்.